நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். நண்பர் ஒருத்தவர் நிகழ்தகவுல இருந்து சீட்டுக்கட்டு சம்மு டவுட் கேட்டிருக்காரு. வாங்க பார்க்கலாம். சரி, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படி நீங்க பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சீட்டுக்கட்டுல இருந்து சம்மு தேர்வுக்கு வருது அப்படின்னா கண்டிப்பா உங்களால அடிக்க முடியும். அதுக்கு நான் கேரண்டி. சரி பாருங்க, ஒரு சீட்டுக்கட்டுல மொத்தம் எத்தனை சீட்டு இருக்கு அப்படின்னா 52 சீட்டு இருக்கு. சரிங்களா? மொத்தம் 52 சீட்டுகள் இருக்கு. அதுல வந்து கருப்பு நிற சீட்டு இங்க பாருங்க 13 13, கருப்பு நிற சீட்டு 26, சிவப்பு நிற சீட்டு 13 13 26. புரிஞ்சுதுங்களா? கருப்பு நிற சீட்டு 26 சிவப்பு நிற சீட்டு 26 இருக்கு. ஸ்பெட்டுன்னு சொல்லுவாங்க. ஸ்பெட்டு வந்து 13, ஆர்ட்டு 13, கிளவர் 13, டைமண்ட் 13 அப்படின்னு 4 13களாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இதெல்லாம் தெரியாம சமம் போட முடியுமானா போட முடியாது. அடுத்து அதுக்கப்புறம் ஒவ்வொரு சீட்டுக்கட்டிலையும், அதாவது கருப்பு நிற சீட்டு, அப்புறம் ஒரு பகுதி இருக்குல்ல ஸ்வெட்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த ஒரு பகுதியில 4 பட சீட்டுகள் உள்ளது. ஏ அதான் ஜோக்கர், குயினு, கிங்கு, ஆஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த 4 பட சீட்டுகள் இருக்கு. மிக முக்கியமானது இதுதான் கொஸ்டின். இந்த இடத்துல நிறைய வர்ற வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? மொத்தம் 4 பட சீட்டுகள் இருக்கு, கவனமா இருக்கணும். சரிங்களா? அப்போ ஒரு பாட்டுல 4 பட சீட்டு அப்படின்னா மொத்த சீட்டு கட்டுல எத்தனை? இதுல ஒரு 4 4 8, இதுல ஒரு 8, 16. அப்போ ஒரு சீட்டு கட்டுல மொத்தம் 16 பட சீட்டுகள் உள்ளது. பட சீட்டுகள்னா என்ன அப்படின்னா அதுல வந்து நம்பர்ஸ் இருக்காது. நமக்கு தெரியல, ஜோக்கர்னா ஒரு பொம்மை இருக்கும், குயின்னாலும் ஒரு பொம்மை இருக்கும், கிங்குனாலும் ஒரு பொம்மை இருக்கும், ஆஸ்னாலும் அந்த ஏ போட்டு ஒரு மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போ ஒரு சீட்டு கட்டுல மொத்தம் 16 பொம்மை சீட்டுகள், அதாவது பட சீட்டுகள், முக சீட்டுகள், எண்கள் அல்லாத சீட்டுகள் இப்படி சொல்லுவாங்க அது. சரிங்களா? அப்போ ஒரு சீட்டு கட்டுல மொத்தம் 52 சீட்டுகள் இருக்கு. அதுல சிவப்பு நிற சீட்டுகள் 26, கருப்பு நிற சீட்டுகள் 26. அதை 4 பகுதிகளா பிரிக்கலாம். ஸ்வெட்டுன்னு சொல்லுவாங்க, அதுல 13 சீட்டு. ஹார்ட்னு சொல்லுவாங்க, அது 13 சீட்டு. கிளவர் சொல்லுவாங்க, அதுல 13 சீட்டு. டைமண்ட் சொல்லுவாங்க, அதுல 13 சீட்டு. அப்போ ஒரு சீட்டு கட்டுல மொத்தம் 16 எண்கள் அல்லாத சீட்டுகள் உள்ளது. அதாவது முக சீட்டுகள்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா பட சீட்டுகள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? கிளியரா? வாங்க சம்ஸ்க்கு போகலாம். ஃபர்ஸ்ட் சம் பார்க்கலாம். 52 சீட்டுகள் கொண்ட ஒரு கட்டில் ஒரு கார்டு எடுக்கப்படுகிறது. அது முக கார்டாக இருக்க நிகழ்தகவு என்னன்னு கேக்குறாங்க. சரிங்களா? நமக்கு தெரியும் ஒரு சீட்டு கட்டுல மொத்தம் 52 சீட்டுகள் இருக்கும். முக கார்டுகள் மொத்தம் எத்தனை? 16. சரிங்களா? நமக்கு தெரியும் ஃபார்முலா என்னது, சும்மா தெரிஞ்சுக்கோங்க. NE by NS அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மொத்த நிகழ்தகவுக்கான கூறுவெளி கிடைக்கும் எண்களின் எண்ணிக்கை. சும்மா அதை தெரிஞ்சுக்கிட்டா போதும். 16/52. எப்படி அடிக்கலாம்? 4 4 16, 13 4 52. அப்ப ஆன்சர் என்னது நமக்கு? 4/13 இருக்கா பாருங்க, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்.
சரிங்களா? அடுத்து செகண்ட் சம் பார்க்கலாம். ஒரு நன்கு குழைக்கப்பட்ட சீட்டுக்கட்டில் இருந்து ஒரு கார்டு சுழற்சி முறையில் எடுக்கப்படுகிறது. அது ராணியாக இருக்க நிகழ்தகவு என்ன? சரியா? இது மான்னு போயிட்டு ராணி நான் 2 அப்படின்னு போட்டக்கூடாது. சரியா? இந்த ராணி அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னும் பொழுது இந்த இடத்துல நீ கவனிக்கணும். சிவப்பு நிற ராணியா அப்படி இல்லது கருப்பு நிற ராணியா அப்படி இல்லது மொத்தமா ராணி கேட்டிருக்காங்களா, இதெல்லாம் நீ கவனிக்கணும். சரிங்களா? இதுல பொறுத்தவரையில ராணின்னு மொத்தமா தான் கேட்டிருக்காங்க. ஒரு சீட்டு கட்டுல 52 சீட்டு கட்டுகள் இருக்கும். அதுல 4 ராணிகள் இருக்கும். கரெக்டுங்களா? அப்போ 4/52 அப்படிதானே? இப்போ ஒரு நாள் 4, 13 4 52. சரிங்களா? அப்போ நமக்கு ஆன்சர் என்ன? நமக்கு 1/13. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. நன்கு குறைக்கப்பட்ட சீட்டுக்கட்டிலிருந்து சமவாய்ப்பு முறையில் ஒரு கார்டு எடுக்கப்படுகிறது. அது சிவப்பு வண்ண சீட்டாக இருக்க நிகழ்தகவு என்ன? சரிங்களா? நமக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு சீட்டு கட்டுல 52 சீட்டுகள் இருக்கும். அவங்க என்ன கேக்குறாங்க? சிவப்பு வண்ண சீட்டா அப்படின்னு மொத்தமாவே கேட்டுறாங்க. சிவப்பு வண்ணத்துல ராஜா கேட்கல, ராணி கேட்கல, பட சீட்டு கேட்கல. அவங்க சிவப்பு வண்ணத்தில் உள்ள மொத்த சீட்டுகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவுன்னு சொல்றாங்க. அப்ப சிவப்பு வண்ண சீட்டு மொத்தம் எத்தனை நமக்கு தெரியும்? 26. சரிங்களா? அப்ப எப்படி நம்ம எழுதுவோம்? 26/52. ஒரு 26 26, 2 26 52. அப்போ என்ன நமக்கு ஆன்சர்? 1/2. சரிங்களா? அப்போ நிகழ்தகவு எப்போ என்ன வரும் நமக்கு? 1/2. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ரெண்டு சீட்டில் இருந்து ஒரு இதய சீட்டு எடுப்பதற்கான நிகழ்தகவு. இதய சீட்டுன்னு அப்படி கொடுத்துட்டான், டைரக்டா கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அப்ப நமக்கு தெரியும் இதய சீட்டு எத்தனை தான் இருக்கும்? 13 தான் இருக்கும். இது என்ன மாற்றம் இருக்கா? மாற்றம் கிடையாது. நமக்கு வந்து இதய சீட்டு என்ன கலர்ல தான் இருக்கும்? ரெட் கலர்ல தான் இருக்கும். 13 தான் இருக்கும். சரிங்களா? 13/52. எப்படி அடிக்கலாம்? ஒரு 13 13, 4 13 52. அப்ப நமக்கு என்ன ஆன்சர்? 1/4. சரிங்களா? அடுத்து சீட்டுக்கட்டிலிருந்து ஒரு கருப்பு நிற ராஜா கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்ன? இந்த மாதிரி தான் கொஸ்டின் கேட்பாங்கன்னா இந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. அவங்க முன்னாடி நிறைய எக்ஸ்ட்ரா வேர்டு எல்லாம் போட்டிருப்பாங்க. ஒரு நன்கு குறைக்கப்பட்ட சீட்டுக்கட்டிலிருந்து ஒரு கருப்பு நிற ராஜா கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்பாங்க. கருப்பு நிற ராஜா எத்தனை தான் இருக்கும் நமக்கு? மொத்தம் சீட்டுக்கட்டுகள் வந்து 52. அதுல வந்து கருப்பு நிற சீட்டு 26, அது ரெண்டு செட்டா இருக்கும் நமக்கு. சரிங்களா? அப்போ எத்தனை ராஜா அதுல இருப்பாங்க? 2 ராஜா இருப்பாங்க. அப்ப நம்ம என்ன போடணும்? 2/52. சரிங்களா? எப்படி அடிக்கலாம்? 1 2 2 26 2 52. சரிங்களா? அப்போ 1/26 தான் ஆன்சர். புரியுதுங்களா உங்களுக்கு? புரியும்னு நினைக்கிறேன். புரியலன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து அந்த சம் புரிஞ்சுச்சுங்களா? இந்த சம்லாம் எப்படி எல்லாம் கேட்கலாம் அப்படின்ட்டு நீயே யோசிச்சுக்கோ. நீயா உருவாக்குறது தான் கொஸ்டின். சரிங்களா? இதுல வந்து யாரும் நானும் கிடையாது, புதுசு புதுசா உருவாக்குறதுக்கெல்லாம். சரியா? அதுல என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு? 52 சீட்டு, அதுல சிவப்பு நிற சீட்டுகள் கேட்கலாம், கருப்பு நிற சீட்டுகள் கேட்கலாம், 2. அடுத்து வந்து அந்த பார்ட் ஆஃப் கேட்கலாம், அந்த டைமண்ட் சீட்டு கிடைக்கிறதுக்கான நிகழ்தகவு கேட்கலாம், கிளப்பர் கிடைக்கலாம், ஹார்ட் அந்த மாதிரி கேட்கலாம். அப்படி இல்லைன்னா அப்புறம் என்ன மாதிரி கேட்கலாம்? முகப்பட சீட்டுகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு கேட்கலாம், அல்லது சிவப்பு நிற படச்சீட்டுகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு, கருப்பு நிற படச்சீட்டுகள் கிடைப்பதற்கான நிகழ்வு, கருப்பு நிற ராஜா கேட்கலாம், கருப்பு நிற ராணி கேட்கலாம், சிவப்பு நிற ராஜா கேட்கலாம், அந்த ஏரியாவில தான் சுழண்டுட்டு இருப்பாங்க. சரிங்களா? அடுத்து செகண்ட் மாடல் பார்க்கலாம். இந்த மாடலையும் பாத்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் கொஸ்டின் ஃப்ரேம் பண்றது வந்து ரெண்டு லெவலா இருக்கும். ஒன்னு பேசிக் லெவலா இருக்கும், இன்னொன்னு அதுக்கு மேல செகண்ட் லெவல்ல இருக்கும். சரிங்களா? அடுத்து நம்ம ஒரு சம் பாக்குறோம் அப்படின்னாலே இந்த மாதிரி லெவல்ல நீங்க பாத்துக்கோங்க. சரிங்களா? பேசிக் லெவல் கொஸ்டின், அதுக்கு மேல இருக்கிற கொஸ்டின், அந்த மாதிரி நம்ம பாத்துக்கிட்டாதான் கண்டிப்பா முழு மதிப்பெண் பெற முடியும். எப்படின்னா அவங்க கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணும் பொழுதே அவங்களுக்கு தெரியும் இந்த ஏரியாவில நம்ம கஷ்டப்படுத்தணும், இந்த கொஸ்டின் கஷ்டப்படுத்தணும், இந்த கொஸ்டின் எல்லாம் லிபரலா இருக்கலாம் அப்படின்னு பட்சத்துல இதுக்கெல்லாம் செகண்ட் லெவல் போவாங்க. சரிங்களா? சரி பார்க்கலாம். ஒரு நன்கு குறைக்கப்பட்ட சீட்டு கட்டியில் இருந்து சுழற்சி முறையில் எடுக்கப்படுகிறது இரு கார்டுகள். இங்க கவனிக்கணும், அங்கெல்லாம் எத்தனை கார்டு தான்? ஒரே ஒரு கார்டு தான் எடுப்பாங்க. ஆனா இங்க அப்படி கிடையாது, இரண்டு கார்டுகள் எடுப்பதாக சொல்கிறார்கள். அடுத்து இரு கார்டுகளும் ராணியாக இருக்க நிகழ்தகவு காண்க. சரிங்களா? இதுக்கு முதல்ல கூறு வழியான எண்ணிக்கை நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். அதுக்கு பாருங்க ஃபார்முலா என்ன அப்படின்னா NCRன்னு சொல்லுவாங்க. சரியா? நமக்கு மொத்த சீட்டுகள் எவ்வளவு? 52. CR என்னது? அவங்க கொடுத்த சீட்டு கட்டுகளின் எண்ணிக்கையில எத்தனை சீட்டு எடுக்கிறாங்க பார்க்கணும். இரு சீட்டுகள், அப்போ 2. சரியா? அப்ப எப்படி எழுதலாம்? இதை நம்ம எழுதுவோம் 52 51 பை 1 இன்ட்டு 2, ஓ 2 2 26 2 52. அப்போ 51 இன்ட்டு 26 மல்டிபிள் பண்ணுங்க, 6 3 13 26 வருது. சரிங்களா? ஓகே, இதுதான் நமக்கு என்னது என் இன்னு சொல்லுவாங்க. அதை மொத்தம் இதுன்னு சொல்லுவோம்ல. NS கண்டுபிடிக்கணுமா? கண்டுபிடிக்கலாம், ரொம்ப ஈஸி தான். ராணியாக இருக்க நிகழ்தகவு, ராணி மொத்தம் நமக்கு எத்தனை தான்? 4 ராணி தான். சரிங்களா? அப்போ 4 CRன்னு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அப்போ நான் CR 2 ராணி தானே, அப்ப ரெண்டு ராணி தானே வரும் நமக்கு. அதாவது இரு கார்டுகள் கிடைக்கிறாங்க, அதான் 4 ராணி. ஆனா எத்தனை ராணி அவங்க எடுப்பாங்க? இரு கார்டுகள் தானே. அப்போ 4 இன்ட்டு 3, 1 இன்ட்டு 2, ஓ 2 2 2 2 4, 2 3 6. அப்போ 6 பை 13 26. எப்படி அடிக்கலாம்? ஓர் 6 6, இங்க பாரு 2 6 12, மீதி 1 இங்க வந்துடும். மறுபடியும் 2 6 12, ஓர் 1 1. அப்ப நிகழ்தகவு நமக்கு என்ன வந்துருச்சு? 1 பை 221. சரியா? இந்த மாடல் கொஞ்சம் நல்லா பாத்துக்கோங்க. நிகழ்தகவுல பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்படுத்தணும் அப்படின்னா இந்த மாடல் உங்க போகலாம். சரிங்களா? புரியுது இல்ல? பாத்துக்கோங்க. சரி, இதே மாடல்ல இன்னொரு சம் பார்ப்போம். 52 கார்டுகள் இருந்து இரு கார்டுகள் சுழற்சி முறையில் எடுக்கப்படுகிறது. இரு கார்டுகள் வந்துட்டாலே நம்ம என்ன ஃபார்முலா போயிடணும்? NCRன்னு போயிடணும். சரிங்களா? எடுக்கப்படுகிறது. ஒன்று கிளப், அதாவது கிளப்னு சொல்லுவோம்ல, அது ஒன்று கிளப் மற்றொன்று டைமண்டாக இருக்க நிகழ்தகவு என்ன? அந்த சம்முக்கும் இந்த சம்முக்கும் வித்தியாசம் இருக்கு. சரிங்களா? NCR same தான். 52 C 2ன்னு வந்துரும். நமக்கு தான் ஆல்ரெடி 2 இதை நம்ம கண்டுபிடிச்சு வச்சிருக்கோமே, 13 26ன்னு வந்துரும். சரி, அடுத்து என்ன சார் பண்ணணும்னா, இதுக்கு முன்னாடி சம்முல ராணியை மொட்டையில கொடுத்துட்டாங்க. அப்ப ஒரு ராணி, சரியா, ராணி டைரக்டா கொடுத்தாங்க. இது ராணி மட்டும் சொல்லல, இதுல என்ன சொல்றாங்கன்னா கிளவர் டைமண்ட் அப்படின்னு சொல்லிருக்காங்க. 13. சரிங்களா? அப்போ NCR இங்க 2 போடணுமானா 2 போடக்கூடாது, இங்க 2 போடணுமானா 2 போடக்கூடாது, 1 தான் போடணும். அப்படின்னா என்ன வரும்? 13 C1. ஏன்னா 2 செட் இல்லையா? அப்போ 13 மட்டும் உங்க ஆன்சரா வரும். சரியா? அடுத்து டைமண்ட் எத்தனை இருக்கும்? 13 தானே இருக்கும். அப்ப இதுவும் NCR 13 C1 13. சரிங்களா? இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா 13 இன்ட்டு 13 மல்டிபிள் பண்ணணும். சரிங்களா? 169. இப்போ போய் இது கூட நம்ம வகுக்கணும். எப்படி வகுப்போம்? 169 பை 13 26. எப்படி அடிக்கலாம்? நமக்கு தெரியும். 13 13 169, ஒரு 13 13 0, 2 13 26. அப்ப ஆன்சர் நமக்கு என்னது இங்க தெரியுதுங்களா? 13 பை 102 ஆன்சர். சரிங்களா? வீடியோ நீங்க ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நிகழ்தகவுல சீட்டு கட்டுல இருக்கிற சம்மு கண்டிப்பா உங்களுக்கு அடிக்க முடியும், மிஸ்ஸே ஆகாது. சரிங்களா? ரெண்டு மாடல் இருக்கு. ஒன்னு பேசிக் மாடல், அந்த அதுலயே வளைச்சு வளைச்சு கொஸ்டின் கேட்கறது. ரெண்டாவது வந்து கொஞ்சம் ஹை லெவல் செகண்ட் மாடல்னு சொல்லுவாங்க. பாத்துக்கோ. சுழற்சி முறையில ஒரே கார்டு வந்துச்சு அப்படின்னா அப்படியே நீ போட்டுருவ. சரியா? இரண்டு கார்டுகள் வந்துச்சு அப்படின்னா இந்த மாடல். சரியா? Thank you to all.